பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 18வது அதிகாரம் 6வது வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. நம்முடைய வாழ்க்கையில வருகிற நெருக்கங்கள் துரிதமாய் மாறணும். கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கணும். உடனடியா என்ன நெருக்கமா இருந்தாலும், இன்றைக்கு நீங்க கடந்து போகிற என்ன நெருக்கம் உபத்திரவமா இருந்தாலும், முதலாவது நீங்கள் தேட வேண்டியது கர்த்தரை நோக்கி கதறணும். தேவனிடத்துல உங்க விண்ணப்பத்தை தெரிவிக்கணும். என்னுடைய அம்மா இடத்துல சொன்னா, அப்பா இடத்துல சொன்னா, நண்பர்கள் இடத்துல சொன்னா எனக்கு ஒத்தாசை கடந்து வரும். எல்லாவற்றுக்கும் மேல ஆண்டவரே, இன்றைக்கு இந்த நெருக்கம் மாறும்படியாய் உம்மை நோக்கி மன்றாடுகிற, யார் இடத்துல என் இருதயத்தை திறந்து இந்த காரியத்தை சொல்லணுமோ அதற்கு ஏற்றபடி என் ஆவியானவனை நடத்தும்படியா நீங்க நடத்துங்கப்பா என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும். யாக்கோபு மிகுந்த நெருக்கத்துல கடந்து போனார். என்னுடைய எதிர்காலம் என்னங்கிற கேள்விக்குறியில கடந்து போனார். அந்த இடத்துல தேவன் அவருக்கு தரிசனமாகி யாக்கோபை நடத்தும்படியாய் அவரை கரம் பிடித்தார். யாக்கோப்பின் தேவன் இன்றைக்கு உங்களை கரம் பிடிக்கிறார். நீங்கள் கடந்து போகிற நெருக்கம் உபத்திரவம் எதுவானாலும் அதன் மத்தியில தேவ கிருபை கடந்து வருகிறது. உங்களுக்கு தேவ பலன் கடந்து வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை கரம் பிடித்து நடத்த போகிறார். இந்த வார்த்தையை கேட்கிறவரை உங்களுக்கு நெருக்கத்தின் அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு சொல்லுகிற இந்த நாளில் உங்க நெருக்கத்துல ஒரு மாற்றம் வரப்போகிறது. என்ன விதமான கடினமான சூழ்நிலையாலும் அதை மாற்றுகிற வல்லமை பரத்திலிருந்து உங்களுக்கு கடந்து வரப்போகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நிமிடத்திலேயே அப்பாவிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, எனக்கு இந்த நெருக்கத்துல ஒரு மாறுதல் உண்டாகட்டும். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காக, இதை கேட்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்காக ஜெபிக்கிற கர்த்தாவே, இவர்கள் கடந்து போகிற நெருக்கத்துல ஒரு மாற்றம் கடந்து வருவதாக. சங்கீதம் 18:6 தாவீதுக்கு ஆண்டவர் கடந்து வந்து ஆலயத்திலிருந்து இந்த சத்தத்தை கேட்டீரே, இவர்கள் அழுகுரலின் சத்தம் கேட்கப்படுவதாக. ஆண்டவரை வெளியே சொல்ல முடியாதபடி இருதயத்தில் புலம்பிக் கொண்டிருக்கார்களே, அது இருதயத்தின் பாரங்கள் விலகும்படியா ஜெபிக்கிற, இருதயத்தில் இருக்கிற கவலைகள் விலகும்படியா ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு இடத்திலும் விடுதலை புறப்படுவதாக, விடுதலையின் அபிஷேகம் இவர்களை நிரப்புவதாக. இயேசுவின் நாமத்தினால எல்லா தடைகளும் தகர்க்கப்படுவதாக. ஜெபத்தை கேட்கிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம். அப்பாவிடத்துல உங்க இருதயத்தில் இருக்கும் ஆழத்திலிருந்து தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. உங்க நெருக்கத்துல ஒரு மாற்றம் வந்திருக்கிறது என்று விசுவாசிங்க. இன்றிலிருந்து ஒரு புதிய பாதை, ஒரு புதிய மகிழ்ச்சியை தேவன் உங்க வாழ்க்கையில கொடுக்கிறார். God bless you.